வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு என்னோட சேனலில் வந்து பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு மிக சோகமான ஒரு வீடியோ தான். இந்த வீடியோ நான் முதலே பதிவு பண்ணியிருக்கணும். அஹ் என்னென்றால், ஒரு புதுவை மாவட்டத்தில் வந்து புதுவை பா பாண்டிச்சேரி மாவட்டத்தில் வந்து ஒரு ஒன்பது வயசு ஒரு சிறுமியை வந்து ஒரு ரெண்டு அரக்கர்கள் வந்து கொடூரமாக அந்த சிறுமியை ம், அவங்க சித்திரவதை பண்ணியிருக்கிறாங்க. அஹ் அந்த அந்த காட்சியைத்தான் ஒரு அதுவும் ஒரு பட்ட பகலில் வந்து ஒரு ஒன்றரைக்கு வந்து இந்த பிள்ளை விளையாடுற வயசில் ஓடி திரிந்து ஒரு அழகான ஒரு விளையாடுற வயசில் இந்த கொடிய அரக்கர் கையில் மாட்டி அந்த பிள்ளை வந்து அஹ், கொண்டுட்டாங்க. அஹ், நிறைய வேதனைகளையும் நிறைய வருத்தத்தையும் வந்து நான் இந்த என்னோட Senthuran K H channel ஊடாக நான் அஹ், வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். அஹ் இந்த வீடியோ வந்து பார்த்து நிறைய புதுவையில் நிறைய வந்து போராட்டம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. நிறைய உண்ணாவிரதங்கள், நிறைய வக்கீல்மார்கள் வந்து நிறைய அஹ், இதுக்காக நிறைய பாடுபடுறாங்க, கஷ்டப்படுறாங்க. அந்த கவர்மெண்ட்டிட்ட வந்து நிறைய பேர் அஹ், கேட்டிருக்கிறாங்க, அந்த ரெண்டு பேருக்கும் வந்து தண்டனை கிடைக்கணுமென்று, கடும் தண்டனை கிடைக்கணுமென்று. தண்டனைன்றது இப்போ ஜெயிலில் அடைக்கிறது, இப்போ ஒரு வருஷம் பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் அடைக்கிறது, மோ- ரெண்டு ஆயுள் தண்டனை, அதெல்லாம் அந்த அந்த தண்டனையெல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ அவங்க என்ன வேண்டுறாங்க என்றால், இப்படியான இப்படியான ஒரு கேஸ் வந்து என்னென்றாக்கல அவங்களுக்கு உடனே ஒரு மரண தண்டனை கொடுக்கணும். த மரண தண்டனைன்றது உடனே தூக்கு தண்டனையாக அதை அந்த அவங்க ரெண்டு பேரும் கொடுக்கணும். தூக்கு தண்டனை இல்லைன்னா சுடணும், இவங்களை வச்சு சுடணும். அப்போ தான் இனி ஒரு பெண்கள் மீதில் ஒரு ஆம் ஆம்பளைகள் வந்து கை வைக்கிறதுக்கு பயப்படுவாங்க. அந்த மாவட்டத்திலையும் சரி, தமிழ் மா தமிழ் மாவட்டத்திலையும் சரி, எல்லாத்துலேயும் சரி, அஹ் இந்த பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு வந்து இப்போ சற்று கொஞ்சம் குறைஞ்சிட்டே திருப்ப வந்து கொண்டே இருக்குது. அந்த தருணத்தை வந்து பார்க்கும்போது ஒரு சின்ன கவலையாக இருக்கும். அதுவும் வந்து பாருங்கள், அந்த பிள்ளைய வந்து கொடூரமாக வெட்ட சித்திரவதை பண்ணி ஒரு ச- ஒரு சாக்கு பையில கட்டி சாக்கடைக்க போட்டு மயங்கிய நிலையில கொண்டே சாக்கடைக்க போட்டிருக்காங்க எருமை மாடுகள். பாருங்கள், சாக்கடைக்க போட்டு இதெல்லாம் இவங்களெல்லாம் ஒரு ஒரு தாய் வயிற்றுல பிறந்திருக்கிறாங்கன்னு ஒரு வெக்கக்கேடு. இவங்க எல்லாத்தையும் என்ன எருமை இந்த இந்த இவங்க இந்த அந்த ஆ- ஆக்களாலாம் ஒரு சில ஆம்பளைகளுக்கு வந்து ஒரு சின்ன கெட்ட கெட்ட பேரும் வந்து கொண்டிருக்குது. அஹ் இந்த வீடியோ பார்த்து நிறைய இந்த இனி வந்து பிள்ளைகளை பார்க்குற தாய் தகப்பன் சகோதரங்கள் யார் என்றாலும் பொம்பளை பிள்ளைகளை வளர்க்குறது வந்து கையோடு அந்த பிள்ளைகளை அவதானித்து பாருங்கள். இப்போ ஏண்டா ரோட்டு வழியே எவன் நிற்கிறான், யார் நிற்கிறது, தனியாக நிற்கிறது எல்லாத்தையும் அவங்களுக்கு தெரியாது. அது எந்த வடிவத்தில் நிற்கிறான்னு உங்களுக்கு தெரியாது. எங்களை பிள்ளைகளை வந்து நாங்கள்லாம் சேஃப்டியாக கவனமாக பார்க்கணும். நாங்கள் கொண்டு போய் அந்த பிள்ளைய கொண்டு போய் ஸ்கூலில் சேர்க்கிறதா இருக்கட்டும், விளையாடுறதா இருக்கட்டும், கண் முன்னாடியே விளையாடி நே- நாங்கள் ஒரு கொஞ்ச நேரம் டைம் ஆச்சு செலவழித்து வேலை வேலைன்று இருக்காமல் எல்லாருமே வேலை வேலைன்று ஓடுறபடியாக பிள்ளைகளை பார்க்க முடிகிற சுச்சுவேஷன் கிடையாது. தாய் தகப்பனுக்கும் இந்த இந்த நேரத்தில் வந்து இந்த பிள்ளைகளை பார்க்கறதுக்காக ஒரு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி பிள்ளைகளை விளையாட வந்து கண் முன்னாடி விளையாடி வைக்குங்க பிள்ளைகளை.
கவனமாக சேஃப்டியாக பாருங்கள். பெண்களுக்கு வந்து தற்பாதுகாப்பு நிறையத்தை கற்றுக் கொடுக்க எல்லா இடத்துலையும் வந்து அஹ், விடுங்க. பெண்களை பெற்றதெல்லாம் விடுங்க. இதை பார்க்க ஒரு இதாக இருக்குது. இந்த கொடி அரக்கர்களுக்கு பாருங்கள், இது வரைக்குமே இன்னும் எட்டு நாள் ஆயிடுச்சு, இது வரைக்குமே இன்னும் தண்டனை கிடைக்கல. அப்படி தான் இந்த அரசாங்கம் இது இப்போ வந்து நீ வக்கீல்கள், நீதிபதி எல்லாருமே எல்லாம் முன்னாடி நிப்பாடிச்சு, தப்பெல்லாத்தையும் ஒப்புக்கொண்டாச்சு. இது இதுவரைக்குமே தண்டனை கிடைக்கல. தண்டனை கிடைக்கணும், இவங்களுக்கு தூக்கு தண்டனை கிடைக்கணும், மரண தண்டனை கிடைக்கணும். இந்த அரக்கர் கொடிய நாயங்களை, பரதேசிகளை, பன்னாடைகளை இவங்களை விட்டு வைக்கக்கூடாது. அப்போ தான் இனியும் வந்து இந்த மா இந்த மாநிலத்தில் வந்து பெண்களுக்கான ஒரு தொட்டா இப்படி ஒரு பிரச்சனை நடக்கும் என்று சொல்லி பயப்படணும். இந்த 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 தண்டனைக்காக பயப்படணும். நிறைய பேர் இன்னமும் போராடி கொண்டு தான் இருக்கிறாங்க. அப்போ நேரம் எங்களால் போக முடியலை. நாங்கள் இந்த இதில் வந்து வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த குடும்பத்துக்கும் எங்கள் என்னோட செந்தூரன் கே சேனல் ஊடாக நான் இந்த குடும்பத்துக்கும் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். வெரி சேஃப்டியாக இருங்க, எல்லாரும் கவனமாக இருங்க. பொம்பளை பிள்ளைகளை வச்சுக்கிறதால கொஞ்சம் கவனமாக இருங்க. இரண்டா என்ன வரும், எது எப்படி வரும், என்னன்ட்டு பின்னாடி என்ன நடக்கும்னு எங்களுக்கு தெரியாது. நடந்தா அப்புறம் யோசிக்கிறத விட சேஃப்டியாக இருக்கிறது நல்லது. ஓகே, நன்றி, வணக்கம். எல்லாரும் அந்த பிள்ளைக்காக போராடுங்க. அஹ் அந்த பிள்ளைக்கு நீதி கிடைக்கணும். நீதி கிடை இந்த பிள்ளை போயிடுச்சு, நீதி கிடைச்சு என்ன, கிடைக்காம என்ன, அதெல்லாம் வேற பட்சம். ஆனால் அந்த அந்த நாய்ங்களுக்கு ம், தூக்கு தண்டனை கிடைக்கணும். தூக்கு தண்டனை போட்டு அந்த அதை கொல்லணும். ஓகே, நன்றி, வணக்கம்.